தமிழிடங்களில் கூட யோசிக்காத ஒரு நல்ல செட்டப் உண்டு.
What?
Coming the LA.
பார்த்தீங்கன்னா 0% அதெல்லாம் கண்ணாத்தா. ஏன்னா வந்து நீங்கள் ஆள் கடை வச்சு வேத்தனம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் பதுளை மாவட்டத்துக்குரிய எல்லாரும் நிற்கிறேன். நீங்கள் போன வீடியோ பார்த்துருப்பீங்க. யூகேலேருந்து வந்த அண்ணாவோட நாங்கள் இந்த ட்ரிப்பை வந்து மேற்கொண்டு வந்து இருக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லையிலேருந்து மிரிசா, மாத்தளை மாவட்டத்துக்குரிய மிரிசாக்கு தான் போகிறோம். உண்மையிலுமே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். குறிப்பாக இங்கேருந்து 179 கிலோமீட்டர். இந்த 179 கிலோமீட்டரில் 79 கிலோமீட்டர் நார்மல் ரோட். அதுக்கு அங்கால அப்படியே ஹைவேல தான் நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வந்து மிரிசையை பொறுத்த மட்டும் நிறைய விஷயங்கள் வந்து சீக்ரெட் பீச் இருக்குது. அதே மாதிரி மிரிசா கோகனட் ட்ரீ ஹில் இருக்குது. அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் இன்றைக்கு பார்க்கறத பிளான் பண்ணி இருக்கிறோம். அதை தவிர்த்து அதில் இருந்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொப்பன சுந்தரி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதிலிருந்து அப்படியே நாங்கள் வழிக்கிட வேண்டியதான். போகிற வழியில் நிறைய விஷயங்களை நாங்கள் பார்க்க இருக்கு. சரி, இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம். ஆனால் விடிய வந்து சொப்பன சுந்தரியில் அந்த பேட்டரி வயர் ஒன்று பிரச்சனையாக இருந்தது. அதை அப்புறம் சரி பண்ணி இப்போ ஸ்டார்ட் சரியாக வந்து ஸ்டார்ட் வராம நின்றுட்டு புது பேட்டரி வேறு வச்சிருக்கோம். என்னடா மாதிரி போயிட்டு இதில் பாருங்கள் இந்த இல்லை அந்த வடிவை. அதோட இதில் தான் எங்கேயாவது சாப்பிடுவோம் அப்படி ஒன்று பிளான் இருந்தது. ஆனால் இதில் கார் பார்க் பண்ணாத காரணத்தால் வந்து நாங்கள் போகிற இடத்துல சாப்பிட போகிறோம். அதில் சொப்பன சுந்தரியை கொண்டு போய்க்கல கொஞ்சம் அவதானமாக தான் இருக்கணும். பிரேக் எல்லாம் லைட்டாக கால் வச்சு பிரேக் பிடிக்கான்றதை முதல்ல உஷாராக்கணும். அப்படியெல்லாம் பிரச்சனை இல்லை. சொப்பன சுந்தரி ஓடும் ஃபுல்லாக ரக்கமாக தான் இருக்குது. நல்லா இங்கேருந்து வாட்டர் ஃபால் வெள்ளை போக மட்டும் ரங்கி கொண்டே இருக்கும். வாகனங்களும் ஏறி வரைக்கும் சும்மா பயமாக இருக்கும். இப்படியே வந்து அடிச்சு விட்டுருவாங்களோ. இப்போ இடையில ஒரு ஹோட்டலை கண்ட நாங்கள் இதில் ரோட்டடியில் நிப்பாட்டிட்டு சாப்பிட போகிறோம். பேர் ஊர் தெரியாது. பார்த்தீங்கன்னா கிசில் ஹோலே அப்படின்ற மாதிரி போட்டிருக்கணும். கிட்டத்தட்ட அந்த தாமரையில் சாப்பாடுகள் மாதிரி. அதோட இது வந்து இதில் சாப்பிட்றது முடிவெடுத்தது காரணம் வியூ பாயிண்ட். இந்த வியூ பாயிண்டோட சாப்பிட்டா நல்லா இருக்கும். இது பாருங்க, நம்மளை வந்து அந்த அம்மியிலேயே அறுத்த மாதிரி வச்சிருக்கணும். கொஞ்சம் நல்ல செட்டப். எங்களோட தமிழிடங்களில் கூட யோசிக்காத ஒரு விஷயத்தை வந்து வேலை செய்து வச்சிருக்கணும். இப்போ வந்து சாப்பாடுல நான் சோறு தான் சாப்பிட போகிறேன். இதில் வந்து சுவத்த சோறு எடுத்துட்டேன், பருப்பு எடுத்துட்டேன். அதே மாதிரி அம்பர்லங்கா கறி இது வந்து கூடுதலாக அந்த இனிப்பாக தான் வச்சிருப்பேன். இங்கே தான் வந்து கறியாக வச்சிருக்கணும். இதில் வந்து வண்டிக்காய், இதில் வந்து கோவா வர அப்படியே காத்தால இதெல்லாம் செய்து வச்சிருக்காங்க. அதோட வந்து இந்த சம்பல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்மியில் வச்சிருக்கேன் பாருங்க. நல்ல செட்டப் உண்டு. அதுக்கு இஞ்சால அப்படியே லீட்ஸ் வர சொதி இருக்குது. இது வந்து சிக்கன் இருக்குது. அதே மாதிரி இஞ்சால வந்து பார்த்திங்கன்னா மீன் இருக்குது. மீனே ஒன்று எடுத்து சாப்பிடுவோம். இதில் முட்டையும் இருக்குது. நீங்கள் தேவையாண்டா எடுத்துக்கொள்ளலாம். இதில் பாருங்கள், நாங்கள் சொன்ன மாதிரியே இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே எங்கால பக்கம் பார்த்தாலுமே மலையாக தான் இருக்குது. நல்லா சூப்பர் வியூ உண்டு. நான் இங்கே சாப்பிட்டு இருக்கீங்களா. நான் வந்து பரோட்டா மற்றது நான் போட்ட கறிகள் எல்லாமே போட்டுட்டு வந்திருக்கார். அப்படியே இந்த வியூவை பார்த்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறதுக்காக பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சொர்க்கம் யா சொர்க்கம். சரி, அப்படியே சாப்பிட்டுட்டு வரோம். இப்போ சாப்பிட்டு முடிஞ்சு ஃபோட்டோ எடுத்துனாங்களோ அதே மாதிரி ஹோட்டல் ஓனரும் வந்து தன்னை ஒரு ஃபோட்டோ எடுத்து விட கண்டுட்டு எடுத்து கொண்டிருக்கோம்.
இதில் இப்போ அப்படியே நாங்கள் வலிக்கிட வேண்டியது தான். இப்போ தண்ணி போத்தல் ஒன்று எடுத்துகிட்டு வலிக்கிட்டோம். இதில் இருந்து அப்படியே முதலாவது ராவணா வாட்டர் ஃபாலுக்கு தான் நாங்கள் போகிறோம். சின்ன ஏத்தம் ஏறி வரவே இதில் வந்து பார்த்திங்கன்னா வாகனங்களெல்லாம் அள்ளுது. ரோட்டை பாருங்க, அப்படியே வளைஞ்சு கொண்டு ரங்குது கீழால். அண்ணா வந்து எல்லா விஷயங்களையும் அப்படியே வந்து வீடியோ எடுத்து கொண்டு வரேன். அதை எடுத்துட்டு ஒரு யூடியூப் சேனல் எடுத்து திறந்து விட்டீங்கன்னா இந்த ரோட்டு ஃபஸ்ட் டைம் வரைக்கும் பைக்கோடவே பயம்.
இருக்கலாம் ப்ரோ.
இஞ்சால பக்கம் நடு ரோட்டால தான் ஓடின ஞாபகம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இடது பக்கத்தில் வந்து பள்ளமாக இருக்கும். சரி, இப்போ நாங்கள் ராவணா வாட்டர் ஃபாலுக்கு அடிக்க வந்துட்டோம். இதில் வந்து கார்களை விடைக்கில் வந்து டோர்களை வந்து கவனம் லொக் பண்ணிக்கொள்ளுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா குரங்குகள் வந்து கூடுதலாக வரும். அதில் வந்து சில வேளை உங்களோட உடைமைகளை தூக்கிட்டு போகிறதுக்கும் சந்தர்ப்பங்கள் இருக்குது. போய் அண்ணா வந்து 2-3 ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து விட்டால் தான் சும்மா உண்மையிலுமே வந்து அண்ணா வந்து வேறு லெவலில் வைப் பண்ணி கொண்டிருக்கார். அந்த மெட்டாக்கள் மாதிரி இல்லாமல் ஜாலியாக இருக்குது. ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வந்து அப்படி இருக்குமோ அதே ஒரு வைப்போட தான் இந்த ட்ரிப் வந்து போய் கொண்டிருக்கு. நான் வந்ததுலேயே ராவணா ஃபால்ஸுக்கு கனகாலத்துக்கு பிறகு ஒரு 5-6 தடவைக்கு பிறகு இன்றைக்கு தான் வந்து ஆட்கள் விடிய பிறகுன்றதால குறைவாக இருக்குது. இதே பின்னேரம் வந்த மாட்டா சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ஆட்களாக இருக்கும். எந்த டைம்லேயுமே வந்து இந்த வாட்டர் ஃபாலில் வந்து தண்ணி குறைவாகவே இருக்காது. மழை பெய்தா அகோரமாக வரும். வேறு லெவல் வைப்பில் வந்து எல்லாருமே ஃபோட்டோக்கள் எடுத்து கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலுமே அருமை. இதில் குறைவாக இருக்குது. அந்த அதுக்குள்ளே குளிச்ச ஞாபகம் இருக்குது. ஆனால் இப்போ என்ன கட்டமோ தெரியல, இப்போ குளிக்க விடுறாங்களோ தெரியல. ஓகே பாருங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அப்படியே பாருங்க, அப்படியே மேலே வரைக்கும் அப்படியே காட்டுறேங்க. அப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையிலுமே சொர்க்கம். இதில் வந்து நீங்கள் குளிக்கலாம். அந்த என்ன சொல்லுங்க, பொண்டுக்குள்ளே குளிக்கலாம். அது இந்தியாவில் பக்கத்தில் வந்து அந்த டப் மாதிரி வச்சிருக்கணும். இதில் நீங்கள் குளிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஃபோட்டோ எடுப்போமா?
இங்க இருக்காடி அவங்க எடுக்கிற
அதான் சரி. இப்போ வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுத்தாச்சு. அதே மாதிரி வாட்டர் ஃபால் அந்த படியங்களெல்லாம் நிற்கிறாங்க பாருங்க. கலரை அடிக்கலாம் போய் பார்ப்போம். கூடுதலான ஆட்கள் சில ரோட்டில் நின்று இந்த இடத்துலேயே வந்து ஃபோட்டோக்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஆனால் உள்ளே இறங்கி குளிக்கிறது தான் இந்த வாட்டர் ஃபாலில் சில்லிங். ஆனால் தண்ணி கூட வரைக்கும் விளையாடிடாதீங்க. அதோட இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் எல்லாம் இருக்கும். சோழன் மற்றது மாங்காய் இளநீ அதுகளை நீங்கள் வேண்டி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி இதால் கனகாலம் நானும் இதுக்குள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொத்துவில்லைன்னா இந்த கொஞ்சம் பேர் வந்திருக்கேன். ஃபுல் ட்ரிப் போல இருக்குது சின்ன படியங்கள். இதில் போது பாருங்க குட்டி நாய் இதே மாதிரி தான் ஒன்று எனக்கு முராண்டினது. இந்த தண்ணி சத்தம் இருக்கே, தண்ணி சத்தம் அது உண்மையிலுமே அறாளு வீடு வீட்டை இருந்து அனுபவிக்க முடியாது. இந்த ஆட்கள் குளிக்க வலிக்கிட்டாங்க செல் பண்ணி. இதில் ஒரு செட்டே இருக்குது. அப்படியே பஸ்ஸில் வந்திருக்காங்க போல இருக்குங்க கொத்துவில். சரி, இப்போ அண்ணா வந்து தாண்டி தாண்டி அங்கே போயிட்டேன். ஃபுல் சில்லிங் தான் அண்ணாவோட தெரிஞ்சாலே. ஆனால் இதில் பாருங்க கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிற மாதிரி. இதில் இருந்து அவங்க தாவரத்தை பார்க்கவே ஒரு பயமாக தான் இருக்குது. என்னால் தாவடா தாவே. நான் வந்து மைண்டை மாற்றிட்டார். இப்போ தான் குளிக்க போகிறேன் அப்படி ஒன்று ஒரு இடத்தை எடுத்துட்டார். இப்போ ஒரு மாதிரி அங்கேருந்து தாவி வந்துட்டேன். இதில் பாருங்க பொடியங்கள் குளிக்கிறாங்க எப்படி சில்லிங்கன்ட்டு. ஆனால் ஆக அதுக்கு அங்கால போகக்கூடாது. அங்கால சேர் ஒரு அழிக்கிறார் போல இருக்குது. அதுக்கு அங்கால போனோம்னா சில வேலை தாட்டுற ஒரு குழி ஒன்று இருக்குது. இந்த குளிக்கல தாண்ட ஞாபகம் எனக்கு இருக்குது. கவலைகள் இல்லாமல் என்ஜாய் பண்ணுற காலம் இந்த பள்ளிக்காலம். அதை வந்து வடிவாக என்ஜாய் பண்ணிருங்க மக்களை. பண்ண விட்டுருங்க உங்களோட மகன்களை. அவதானம் முக்கியம். தண்ணி ஏய் கமராடா கமரா. ஐயோ ஐயோ பாருங்க எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க இந்த மூமெண்ட்டு.
சரி உனக்கு
பாருங்க, அவங்க சோப்பு இதெல்லாம் போட்டு சம்போலாம் போட்டு குளிச்சு கொண்டிருக்காங்க. ஜாதி டீம் ஒன்று வாங்க, ஜாதி ஆக்கல்றா. ஆ உன்னே உன்னே தான் எல்லாரையும் எடுப்போம், எல்லாரையும் எடுப்போம், எல்லாரையும் வேற சொல்லு.
I am coming the LA.
எல்லே
LA is the natural waterfall.
இப்போ ஒரு மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு டீம் ஃபோட்டோ எடுப்போம் வந்து ஆகலை கூப்பிட்டாச்சு. சரி, எல்லாரும் சேர்ந்து கூட ஸ்கூலோட பேரை சொல்லு சரியா? பக்கத்தில் கேமரா வரும். சரி, இப்போ படியங்களுக்கு வந்து ஃபோட்டோக்களை வந்து அனுப்பி கொண்டிருக்கார். கவரேஜ் வந்து இதில். ஆ right, okay okay.
ஏ இப்போ என்ன நம்ம அனுப்பு எல்லாரும்.
ஒன்று நம்பரா? ஓகே ஓகே. சரி, அப்படியே அண்ணா வந்து இப்போ ரெடி ஆகிட்டார். நாங்கள்லாம் அப்படியே வெளிக்கிடுவோம். பாருங்க, இவ்வளோ வெள்ளைக்காரங்க வந்திருக்காங்க. இதில் வேறு தண்ணியை விட்டுட்டாங்க, வழுக்குதும் தெரியல. அப்படியே நான் இப்போ வெளியில் வந்துட்டேன். காரில் லைட் வந்து எரிஞ்சு கொண்டிருக்கு, சார்ஜ் போயிடும் போல இருக்குது இப்போதைக்கு. நான் இப்போ தான் கவனித்து, நான் முன்னுக்கு ஒரு கார் நிற்கிறாலும் அதுவும் தெரிஞ்சது இல்லை. பாருங்க, நான் சொன்ன மாதிரியே ஷோர்ட் ஒன்று போல இருக்குது, அடிக்கடி எரிஞ்சு இதுகளை ரக்கிடு சார்ஜ் நட்டமும் தெரியல. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஸ்டார்ட் வந்துட்டுரா சாமி, ஒரே அடியோட வந்துட்டு புது பேட்டரி என்றால் அப்படி போல இருக்குது. நான் வந்து ஒஃப் பண்ண போயிருக்கேன், ஷோர்ட்டில் ஒஃப் பண்ண போயிருக்கிறேன். அதோட வந்து இதில் பார்த்தீங்கன்னா வாகன பார்க்கிங்குக்கு 50 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் எடுப்பினோம். என்னோட 200 ரூபா நான் சொன்னேன், ஏன் 200 ரூபாண்டா 100 ரூபாய்க்கு எழுதி தந்துட்டு போயிருக்கணும். அதோட அண்ணா வந்த உடனே இதுலேருந்து வெளிக்கிட்டு அப்படியே துருவா வந்து மிரிஷா தான். இதுலேருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 60 கிலோமீட்டர் வந்து நார்மல் ரோட். அதுக்கப்புறம் அந்த ஹைவேக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கேன். அதே மாதிரி ஹைவேல ஓடவும் பயமாக இருக்குது. இப்போ கிட்டடியில் ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது. உண்மையிலுமே அதெல்லாம் பார்க்கல கார்கள் வந்து ஸ்பீடாக ஓடுறதுக்கு மனம் பெற, காரில் வாகனமே ஸ்பீடாக ஓடுறதுக்கு வந்து மனம் பெறாது. சரி, இப்போ இந்த இடத்துல இருந்து அப்படியே பாப்போம் அடுத்த அடுத்து என்ன நடக்கண்டு. இப்போ வலிக்கிட்டான். இதில் இருந்து துருவா எங்கேயுமே நிற்க போகிறேன், மிரிசாக்கு தான். இதுலேருந்து போய்க்கல நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அது வந்து உள்ளே கொஞ்சம் போகணும். அதே மாதிரி கடவுளிய பக்கம் நில்லிய பக்கம் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்தால் பார்க்கலாம்.
கருடா கருடாய் புதுவித்தை காட்டிடவா. மீன் சிக்கலாம் தண்ணீர் என்றும் சிக்காது வா என்றால் நான் வருவதில்லை.
இப்போ எவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பதுளையிலேருந்து வெளிக்கிட்டு அப்படியே வெள்ளவாயா வந்து இப்போ மத்தளை என்ற இடத்துக்கு வந்துட்டோம். இதுக்கு பிறகு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹைவேல தான் போகிறோம். உண்மையிலுமே வந்து இந்த ஹைவேல வந்து ஆட்கள் வந்து அதாவது வாகன நெரிசல் வந்து இருக்கவே இருக்காது. இங்கேருந்து மிரிசா போகிறதுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் முன்னு வரைக்கும் ஃபுல்லாகவே இந்த ஹைவேல தான் போகிறோம். ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். என்ன இந்த சொப்பன சுந்தரி ஓடைக்குள்ள வந்து கொஞ்சம் கீட் மீட்டர் வந்து அந்த லிமிட்டோட தான் இருக்குது. அதுலேயும் ஒரு பயமாக இருக்குது, ஓவரா எலும்பியா சீஸ் ஆகிட்டோ சீஸ் ஆயிரும் அப்படின்ட்டு. ஆனாலும் சொப்பன சுந்தரி கைவிடாது அப்படின்ட்டு நம்பிக்கையில் இந்த இடத்துல இருந்து நாங்கள் பயணத்தை வெளிக்கிடுவோம். இந்த ஹைவேலாம் பாருங்க, ஆட்களே இல்லை. ஆனால் அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து போட்டு வச்சிருக்கிறாருங்கடா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச.
நிழல் கூட நிழல் கூட துணை இல்லை.
சரி, இப்போ வந்து அந்த ரகோலவா அக்குரஸ் என்ற ஒரு எக்ஸிட்டில் வந்து நாங்கள் வெளியில் போக போகிறோம். பேரே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. இவ்வளோ நேரம் அண்ணா தான் ஓடிட்டு வந்தவர். எல்லா அனுபவங்களும் போய் ஒரு இடத்துல நின்று கேட்போம் எப்படி இருந்தேன்ட்டு. இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மொத்தமாக இங்கேருந்து முதலாவது கோகனட் ட்ரீ ஹில்லுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு 13 கிலோமீட்டர் காட்டுது. கோட்டாக்காம அப்படின்ற ஒரு எக்ஸிட்டால் தான் நாங்கள் இப்போ வெளியில் போகிறோம்.
எவ்வளவு?
இதில் நாங்கள் ரிசீட்டை கொடுக்கணும். கொடுத்தா தான் வந்து எங்களுக்கு தெரியும் எவ்வளவு. டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 450 ரூபா தானே, 450 ரூபா தான் எடுத்திருக்கிறோம்.
450 ரூபா தான். நீங்கள் சொன்ன சரி பரவாயில்ல.
பரவாயில்ல, இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட 70-80 கிலோமீட்டர் ஓடி வந்த நாங்கள். கேட்டை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கு உண்மையிலுமே. இப்போ நான் நினச்சேன் கோகனட் ட்ரீ ஹில்லுக்கு தான் போகிறேன்ட்டு. அண்ணா வந்து இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட் எடுத்துகிட்டு போக மாட்டேன்ட்டு இங்கே ரூம் வந்து புக் பண்ணியிருக்கேன். இங்கே தான் இரவு நிற்கிற ஒரு ஐடியா. இது வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான பேர், நான் மறந்துட்டேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன் நாங்கள் பார்த்து. இல்லை பாருங்கள், இந்த ஏரியாக்களை வந்து குறிப்பாக வந்து கோகனட் ட்ரீ ஹில் அதுதான் இங்கே வந்து பிரசித்தமானது. அதை ஒட்டியே நிறைய ரூம்கள் வந்து இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பேரை பார்த்து சொல்ல வேண்டாம், பேரே காணலாம். ஆனால் சர்ஃபிங் போட்டுகள் எல்லாம் நிறைய இருக்குது. பைக் ரெண்டல் எல்லாம் கொடுக்குற போல் இருக்குது. சரி, அப்படியே மேலே தான் ரூம் புக்கிங் ஓகே. ஏசியோட நல்ல ரூம் தான், நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் இந்த பேர் என்ன சொன்னீங்க இந்த ஹோட்டலில்?
Sun rest.
சன்ஃப்ரெஸ்ட். ஓகே, இப்போ அப்படியே வந்து ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வழிக்கிட்ட கிட்டத்தட்ட 4 மணி ஆகிட்டு. ஆனாலும் வந்து ஒரு சின்ன சம்பவம் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குறும்பை ஒன்று விழுந்து அப்படியே உடைஞ்சு கிடக்கு. ஆ இல்லை இல்லை, குறும்ப துரும்ப விழுந்துருக்கு.
நான் தான் போட இதான் சத்தம் கேட்டு இதுலேயோ இது ஆடா
அந்த அந்த மரத்தில் இருந்தால் பாருங்க, அந்த மரத்தில் அங்கால பக்கம் தான் நின்றது. இந்தா பாருங்க, கிடந்து கிடந்து.
கீழே இருந்தது, அது கரண்டி இருந்ததா கீழே?
சரி, கண்ணாடி இல்லை, இது குறும்ப சின்ன விழுந்துருக்கு.
நான் கூட கதவு திறக்க கதவு அடிக்கிறான் இல்லை, ஃபோனில் இருக்க சத்தம் பண்ண அணைஞ்சி அப்புறம் வந்து பார்க்க அணைஞ்சி இதான் உடஞ்சிருக்காங்க முன்னாடி.
ஆ சரி, அது பிரச்சனை இல்லை. அப்போ சொப்பன சுந்தரியோட நான் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தேன்?
ப்ரோ நான் நினச்சி பார்க்குறேன் இந்த கார் இப்படி ஓடுமெண்டு வடிவோட தெரியும்.
சரி, வீடியோக்காக சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும்.
இல்லை இல்லை வீடியோ இப்போ எல்லாருக்கும் தெரியும் தானே இந்த கார் ரேஞ்ச் என்ன ஒரு அளவு போகணும்னு தெரியும்.
ஆ ம்
பட் இதில் மொதல் மோட்டோவில் ஓடி பார்க்க சும்மா பறக்குது என்ன
ம் அண்ணா 100ல் தான் அமர்த்திட்டு வந்தவர்.
ஈஸியாக
நான் கீட் மீட்டர் மட்டும் தான் ஒன்று பார்த்துட்டு இருந்தேன் நான், மற்றபடி ம்
100 எல்லாம் ஈஸியாக போகுது ப்ரோ. அது ரோடில் வந்து சரியாக யூகே மோட்டோவே மாதிரி சரியான மாதிரி பாருங்க, சரியான சாஃப்ட்.
ஆ நல்லா இருந்தது. சரி, நாங்கள் இப்போ இதுலேருந்து கோகனட் ட்ரீ ஹில் போக போகிறோம். ரெடியாக வலிக்கிடும். சரி, நாங்கள் இந்த ரூம்லேருந்து 2.4 கிலோமீட்டர் தான், பரவாயில்ல. அதோட வந்து நிறைய ஃபாரினர்ஸாக்கள் இந்த டைம்லேயும் வரையினாங்க. ஆனால் எனக்கு தெரியல சீசன் ஆண்டு இந்த டைம்.
பாருங்க.
பாருங்க எத்தனை வெள்ளையல் தெரியும் நான். சரி, இப்போ நாங்கள் பார்க்கிங் அடிக்கி Mirissa அந்த கோகனட் ட்ரீ ஹில் பார்க்கிங்கெல்லாம் பார்க் பண்ணிட்டோம். அதோட வந்து இதிலிருந்து நாங்கள் நடக்கணும் கொஞ்சம் தூரம். குரங்கு வச்சுருக்காரு அந்த இதில் எல்லாம் இந்த இதுவும் நாங்கள் புக் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ அப்படியே நாங்கள் இதால் ஏறி சைட்டால் போகணும். எங்கே போனாலும் மலையேற வைக்கிறாங்களே, மலையேற வைக்கிறாங்க. ஆனால் நிறைய தென்னை மரங்கள் வந்து இப்போ பட்டுட்டு போல இருக்குது. கொஞ்சம் காலத்தில் இருக்கும் தெரியல, இப்போ இருந்து வழக்கு வலிக்கிட்டா தெரியும். இதில் பாருங்கள், கோகனட் ட்ரீ ஹில் போட்டிருப்பினோம். அதில் கவனிச்சு இதுக்கப்புறம் அப்படியே படியிலால் ஏறி போனோம்டா. சரி, கொஞ்சம் தூரம் தான், ஒரு 50 மீட்டர் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சும்மா இடங்களை கண்டாலே விட மாட்டார் ஃபோட்டோ எடுக்காமல். இப்படி ஒரு இடத்த வச்சு கண்டிருக்கோம். சரி பயங்கர இல்லை இந்த இடத்துல எல்லாம் இப்போ சீசன் ஆஃப் ஆயிரும் கொஞ்சம் நாள்ல. நல்ல காற்று, நல்ல காற்று இங்கே உங்களுக்கு விளங்க நினைக்கிறேன். போன முறை இந்த இடத்துல வரைக்கும் திடீரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மழை இருந்தது. கனடா நகரனா ஃபேமிலியோட வரைக்கும். அதுக்கு பிறகு இப்போ தான் இந்த இடத்துக்கு வர இந்த வியூவை பாருங்க, இவ்வளோ வெளிநாட்டவர்கள் அதில் இருக்கிறவன்ட்டு பாருங்க, சொர்க்கமையா. அதே மாதிரி இதில் வந்து இப்போ ஒரு பார்ட்டி கிளப் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் போல இருக்கு.
ப்ரோ வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட வீடியோலாம் பார்க்குறேன் நான்.
இடையில ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ணாவோட கழிச்சு நாங்கள் நல்ல விஷயம் தொடர்ந்து அவருடைய ஃபேமிலியோட தான் இங்கெல்லாம் வந்திருக்கிறாராம். இதில் பாருங்க, செம்மையாக ஒரு பார்ட்டி கிளப் தான் நல்லா இருக்குது. இதில் அப்படியே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து வாவ், நல்லா செட் பண்ணுறாங்க, நல்ல விஷயங்களை க்ரியேட் பண்ணுறாங்க. இங்கே இடங்கள்ல எங்கள் இடங்கள்ல 0% அதெல்லாம் பாருங்க. சூரியன் அங்கால இருக்கிறால வந்து எல்லா இடமும் கருப்பாக இருக்கும். பகலில் வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். விடிய அப்புறம் வரணும். எல்லாம் அவர்கிட்ட ஃபேமிலியாக கழிக்கிறேன் சொன்னேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில வேளை அந்த பெரிய ஆமைகள் வந்து தெரியும், அதில் தான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதில் தெரியுது உங்களுக்கு. நாங்கள் சூம் பண்ணி காட்டையில் மாதிரி தெரியல, பிறகு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளைக்கார ஒரு ஆள் ஆமையை பார்க்க போய் பக்கத்தில் நிற்கிற அவள் இருக்குது பார்த்துக்கொண்டு.
Konden we gewoon normaal op een foto. Je had gewoon even moeten afkloppen, Lars. Zo. Hey, wie heeft een fles water eigenlijk?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பல்ஸுகள் வந்து கையை பிடிச்சி ரீல்ஸ் எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் பிரசித்தமான இடம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இங்கே பக்கத்தில் இருந்து பார்க்க தான் வடிவாக தெரியுது. சரி, இப்போ இதுலேருந்து அண்ணா வந்து கீழே இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். அதான் நான் பாட்டு படிக்கிறேன் கண்ணாத்தாண்டு. ஏன்னா இதில் எங்கேயும் எப்பயுமே நாங்கள் வலிக்கு விட சந்தர்ப்பம் இருக்குது, வலிக்கு விழுகிறதுக்கு. இருந்தாலும் நம்புவோம், நம்பிக்கையோடு அப்படியே இறங்குவோம். டின் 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 கண்ணாத்தா. அதோட வந்து தெலுங்கானால இருந்து வந்திருந்த வேல் அவையோட வந்து கதைச்சு நான் தமிழ் கதைக்கிறோம், இந்த மாதிரி இங்கிலீஷ் கதைக்கிறோம், தெலுங்கானா கதைக்கிறோம், எல்லாம் கலந்து கலந்து கதைக்கிறோம். இங்கே வந்து சாப்பாடு வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்க மாட்டோம். நாங்கள் இதோடைய வாழைப்பழையினால வந்து எங்களுக்கு தெரியலை சாப்பாடு எக்ஸ்பென்சிவ்ன்றான். ஐயோ கண்ணாத்தா டின் டின் டின். இப்போ கீழே வந்தாச்சு.
இப்படியே இல்லை டேஞ்சரஸ் டேஞ்சரஸ் பார்க்க.
ஏன்னா வந்து நீங்கள் இங்கே ஃபோட்டோ எடுக்கும் பார்க்குறதுக்கு இதில் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்காண்டு பயங்கர அலை அடிச்சு கொண்டிருக்கு. அதுதான் இந்த இடத்தின் அழகும் கூட. இவையிலும் வந்து இந்தியாவில தான் வந்திருக்கிறோம். இதில் உங்களுக்கு பார்க்கலே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு உள்ளக்கார அக்காவுக்கு வந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம். நல்லா இருக்குது இந்த வியூவில் இருந்து பார்க்க. நல்லா கீழே இறங்கி வந்தது. எல்லா இடம் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வெள்ளக்காரிக்கு ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு தெலுங்கானாக்கள் வந்து எங்களை எடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி அண்ணா வந்து எடுத்து விட்டு கொண்டு இருக்கார். இல்லை பாருங்க, அந்த பீச் சைட்டோட அந்த ஹோட்டல் சைட்டோட அந்த அலை வந்து இப்படி அடிக்கிறது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இதில் இருந்து பார்க்கல நீங்கள் இதுலேயும் புக் பண்ணி நிற்கலாம். எல்லாமே ஹோட்டல்ஸ். நீங்கள் அந்த கோகனட் ட்ரீயோட சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா சரி. அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபரட் ஹில்னு சொல்லுவேன், கிளிகளின் மலை அப்படின்னு சொல்லுவேன். அதே நாங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கும் நிறைய பேர் உள்ளே போயிடாத, ஆனால் சைடில் நின்று ஃபோட்டோ வீடியோக்களை எடுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோக்களெல்லாம் அரம்பரமாக எடுத்துட்டோம். அண்ணாட்ட வந்து கேட்போம் இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ப்ரோ சொல்லுங்க, லொக்கேஷன் வேறு லெவல் ப்ரோ.
எப்படி இருக்குது?
இன்டர்நெட்டில் தான் கூட பார்த்துருக்கோம். இந்த ஸ்ரீலங்கா இருக்க இங்கே பக்கம் வந்துருக்கேன். இப்போ தான் ஃபேமஸ். ஸோ உங்க கூட ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கேன் நான். அந்த மாதிரி நிறைய டூரிஸ்ட் வந்தீங்கன்னா மைண்டில் ஒன்றுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அந்த இஷ்யூ இந்த இஷ்யூ எல்லாத்தையும் மறந்து ஃபோட்டோ எடுப்பீங்க, தான் பார்த்துட்டு இருப்பீங்க.
எல்லாத்தையும் மறந்து ஃபோட்டோ எடுக்க வலிக்கிறேன்.
அந்த மாதிரி லொக்கேஷன். முதல் மரம் எக்கச்சக்கமாக இருந்தது. இப்போ சீசனில் நினைக்கிறேன் எல்லாம் வெளியெல்லாம் கீழே விழுந்துடுது. இன்னும் கொஞ்சம் குளிர் டைமில் அந்த வெயில் குறைஞ்ச டைமில் வந்தீங்கன்னா வெளியெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. இதுலேயே நான் கடைசியாக பார்த்ததுலேருந்து நிறைய மரங்கள்ல இதை காணல, கிளையில. பட் நல்ல ஃபோட்டோஸ் வீடியோஸ் இருக்கணுமெண்டா, வெட்டிங் ஷூட் அது மட்டும் ஜெசி அண்ணா கடிச்சிட்டு வாங்க இங்கே.
சரி, ஒரு மாதிரி ஏழு ஏறி வந்துட்டு அண்ணா வந்து அப்படியே வீடியோ ரீல்ஸ் எல்லாம் எடுத்து அங்கே வந்து ஸ்னாப் சாட் வந்து பிரசித்தம். அதே உள்ள ரீல்ஸ் போடுறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கார். நான் நிறைய பேர் அதில் வேறு ஃப்ரெண்ட்ஸ் ஆகல இருக்கணும். வலிக்கு விழுந்துடாதெங்கோ.
நிறைய இடத்துல விழுந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
இந்த கேமராவில் இந்த வியூவை பார்க்க எப்படி இருக்குது மறக்காம நல்லா இருக்குது. இந்த கேமராவில் பார்க்க வேறு வந்து ஒரு ஃபோட்டோ ஒரு ரீல்ஸ் கப்புள்ஸாக இருந்தால் எல்லாம் செய்யணும், நல்லா இருக்கும். ஈவினிங் டைமில் இந்த இடமெல்லாம் பிரசித்தமாக இருக்கும். அப்படியே சில் பண்ணுவாங்க. சரி, அப்படியே இப்போ கீழே வந்துட்டோம். இதுலேருந்து அடுத்ததாக சாப்பிட தான் போகிறோம். நாங்கள் பசி என்ன சாப்பிட இல்லை. நாங்கள் சாப்பிட போக மட்டும் கடை தேடி கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டர் வந்துட்டோம். கடையை காணையில் கடைசியாக மாத்திரை டவுனில் இதில் பாருங்கள், என்ன ஜனிந்து ஹோட்டல் அப்படின்னு போட்டிருக்கணும். அதுலேயும் இருக்கோ தெரியல. நண்பர் ஒரு ஆள் போட்டு சாப்பாடு தேடி அலைந்த நாள் அது இன்றைக்கு தானே அதை உணர்ந்துட்டான். ஒரு ரைஸ் இல்லை, வெள்ளக்காரங்களோட ஹோட்டல் வந்து நிறைய வச்சிருக்கணும். எல்லா கட்டத்துக்கு அப்போ ரோல் சாதம் சாப்பிட்டு போகிறான். அதனால அண்ணா தான் வயிறு நிறைய சாப்பிட கொண்டு ரெடி கொண்டிருக்காரு. வா, நல்லா தான் இருக்குது இந்த ஹோட்டலும். டிஷர்ட் எல்லாம் வச்சிருக்கேன் டூரிஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உள்ள. சரி, உள்ள போய் பார்ப்போம் என்ன கட்டம் நடக்க போகுதுன்னு. சுமார் ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு எங்களுக்கு ரைஸை தந்திருக்கிறோம். அப்படியே சாப்பிட்டு வரோம். சாப்பிட்டு அப்படியே பீச் தான் போகிறோம். சரி, இப்போ சாப்பிட்டு விட்டு Mirissa பீச் அடிக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வர்றதை கண்டுபிடிக்கவே நிறைய நேரமாய் பாதைகள் வந்து எங்கால பக்கத்தால் என்ட்ரன்ஸ் அப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த லைட் லைஃப்பை பாருங்களேன் என்ற கடவுளே, வேற ரகம். உண்மையிலுமே இந்த பீச்சுகளில் வந்து வெள்ளக்காரங்க சில் பண்ணுறது காரணம் தான். இதை விட நல்ல பீச்சுகள் எங்களோட இடங்கள்ல இருக்குது, நாங்களும் செய்யலாம். இந்த இடத்துல நின்று கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். இந்த லைட்டுகள் சில்லிங் பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த பீச். உண்மையில சொர்க்கமையா சொர்க்கம். அப்படியே இங்கே பாருங்க, இதில் சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாம் இருக்குது. அப்படி இந்த பீச் சைட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுகள் தான். இலங்கையில் எந்த பாகத்தில் வெளிநாட்டவர்கள் கூடுதலாக விடுறதா இருந்தாலும் சரி, இப்படியான ஒரு செட்டப்பை வந்து சரி வச்சிருப்போம். ஆள் கடை வச்சிருக்காரா இல்லை கடை வச்சிருக்க ஆளோட இருக்காரா இல்லை ரெஸ்டாரண்ட்டில் இருக்கா போல இருக்குது. நினச்சா இளநீ விற்கிறாங்களா வந்து ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டு பாருங்க. வெள்ளக்காரங்கள் பியர் அதெல்லாம் அடிச்சு கொண்டு சில் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ தான் வந்து முற்று முழுதான பார்ட்டி பண்ணுற இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன ஒரு மெழுகுவத்தி எழுதி வச்சிருக்கிறோம். இதில் எல்லா நாட்டோட ஃப்ளாக்கும் போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி இதில் ஒரு சின்ன தள்ளு வண்டி கடை மாதிரி ஒரு செட்டப் பண்ணி செய்து வச்சிருக்கிறோம். மிர்சா ஐ ஹாப்பி டூர் அப்படின்னு நண்டுகள் அதிலெல்லாம் வச்சிருக்கிறோம் போல இருக்கு. சீ ஃபுட் அது ஓ, இதில் பாருங்கள், இந்த தென்னை மரத்துக்கு எப்படி லைட்டாக போட்டு வச்சிருக்கணும் அங்கே இருந்து. ஆனால் சூப்பராக தான் இருக்குது இந்த தென்னை மரம். அப்படியே கீழ் பக்கத்தை பாருங்கள், எல்லோரும் சாப்பிட்டினோம் பாட்டி பண்ணினோம் அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது பாருங்க, ஒரு வெள்ளைக்கார டீம் இருந்து அப்படியே சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இல்லை கூடுதலாக அந்த சின்ன சின்ன தள்ளு வண்டி கடை மாதிரி வச்சிருக்கிறேன் பாருங்க. இதுகள் எல்லாமே மீன், இறால், நண்டுகள் அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வச்சிருக்கணும். இவர்கள் டிசைட் பண்ணுறதை பொறுத்து செய்து கொடுப்போம் போல இருக்குது. நாங்கள் வந்ததிலே பிரியோசரமான துண்டுன்னு பார்த்தீங்கன்னா இதில் தான் நிறைய வெளிநாட்டவர்கள் வந்து இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மிரிசை பீச்சுக்கான அடையாளம் இது பாருங்க. எல்லாரும் பீச், பியர், சில்லிங். இல்லை பார்த்துங்களா, அந்த சிவலானி கலர் மீன் வச்சிருக்கணும், பாபிக்குக்கு ஏற்ற மாதிரி பாருங்களேன். வேண்டி கொண்டு இருக்கணும் வெள்ளக்கார அக்காக்கள். கிலோ வந்து 350 ரூபாய்க்கு அப்படிலாம் குடிக்கணும். பரவாயில்ல, நார்மல் விலையில தான் குடிக்கணும். அப்படியே இந்த இடத்தை காட்டுறேன் பாருங்க. இதில் லாவா மிரிசான்ற ஒரு கடை. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுகளே தான் வச்சிருக்கணும் மீன்கள், நண்டுகள். இப்போ வந்து அதில் வந்து என்ன நினச்சிட்டு போயிட்டு நைஸாக வந்து அப்படி போஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுக்குறேன், சி பார்க்குற மாதிரியே ஒரு போஸ்ட் கொடுக்குறேன். சிங்கர் ஆள், பெரிய ஆள் எல்லாம் வச்சிருக்கணும். இப்போ வெள்ளக்காரங்களுக்கு வெட்டை தான் இங்கே வந்தால். ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு ஒரு செட்டப்புகளை வந்து வித்தியாசமாக செய்து வச்சிருக்கணும். நல்லா இருக்குது இதுகளை பார்க்கவே. எங்கள் இடங்கள்லேயே நாங்கள் எதை செய்கிறோம் இல்லை அப்படின்றதான் எனக்கு தெரியலை. இது பாருங்க, நாங்கள் அவசரப்பட்டு வெளியில் சாப்பிட்டு வந்துட்டோமோ அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த இடத்த வந்து சில் பண்ண இல்லாமல். சார், இதெல்லாம் ஒரு போட்டிலே செய்து வச்சிருக்கணும், சின்ன போட்லேயே மீன்கள் எல்லாம். இல்லை நண்டு இறால் இதெல்லாம் போட்டதுனால. ஆனால் இதில் பாருங்கள், ஒவ்வொன்று சாப்பாட்டுக்கு வந்து 3000 ரூபாயிலேருந்து தான் சாப்பாடு ஸ்டார்ட் ஆகுது. 8500 ரூபா வரைக்கும் இருக்குது. இதில் நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ விலையும் வந்து அதிகம் தான் இங்கே. ஓகே, நேற்று நைட் நீங்கள் அந்த பார்ட்டி நடந்த இடம் மிரிசா பீச்சை பார்த்துருப்பீங்க. இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகரெட் பீச் என்ற ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்த பார்த்தே ஆகணும் அப்படின்னு அண்ணா ஆசைப்பட்டார். அதனால் விடிய அப்புறமே வந்துட்டோம். இதுக்கு பிறகு உண்மையிலே சூப்பராக இருக்கும். இன்றைக்கு ரோட் ஷோட்டும் நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ சூரியோதயம் வரப்போது நான் அவசர அவசரமாக இன்ட்ரோ எடுத்து கொண்டிருக்கேன். போய் பார்ப்போம் என்ன கட்டத்தில் நடக்க போகுதுன்ட்டு போகிற இடமெல்லாம். இப்போ வந்து இங்கே பார்க்கிங் 2-3 இடத்துல இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வந்து பார்க் பண்ணிக்கொள்ளுங்க. மேப்பை பார்க்குறத விட இந்த இடத்தை பற்றி இங்கே இருக்கிற ஆட்கள்கிட்ட நீங்கள் விசாரித்து போனீங்கன்னா தான் நல்லா. ஷோர்ட் ரூட்டெல்லாம் நாங்கள் இப்போ போகிறோம். என்ன கட்டமோ தெரியலை. குறிப்பாக வந்து நாங்கள் இந்த பாதையால் தான் வருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விகாரம் மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் இதிலிருந்து கீழே இறங்கணும். இதில் சிகரெட் பீச் ஒரு போட் ஒன்று போட்டிருக்கணும். படிகளால் தான் இறங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். கான்கிரீட் போட்டிருக்கேன். இதில் பாருங்களேன், நாங்கள் ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இங்கே போகிறோம். ஆனால் இங்கே இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் இதால் தான் வரையணும். ஒரு நாள் ஏறி இறங்கி படிக்க போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டுகளெல்லாம் போட்டிருக்கணும். எங்களை பக்கம் பீச் எடுத்து தெரியல. அண்ணா வந்து முன்னுக்கே போக சொல்லிட்டேன். சூரியோதயம் பார்க்கணும். சன்செட் வியூ பார் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு போட்டிருக்கணும். இஞ்சாலையும் வந்து ஒரு ஒழுங்காக போகுது. எதால் போகிறேன்னு தெரியல.
பீச்சுக்கு இங்கே இதில் போட்டிருக்கணும். இப்படியான போட்டுகளை போகிறது நல்ல விஷயம். இதில் போகிற பாதையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரியான பாதையில் போகிறேனா இல்லை நியாம் போட்டு பீச்சோ ஏதோ ஒன்று போட்டிருக்கலாம். சரி, எதாக இருந்தாலும் பீச்சு கீழே இறங்கிட்டோம்னா தரவழி மூலமாக அது கடல் வழி மூலமாக அது போய் அந்த நான் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு இடத்தெல்லாம் போய் கொண்டு இருக்கிறேன். இந்த லொக்கேஷனை பாருங்க எப்படி இருக்குண்டு. வேறு ரகம் ஐயா, வேறு ரகம். ஆனால் இதில் வந்து இப்படி அடித்து வச்சிருக்கணும். ஆக்கள் எல்லாம் உள்ள நித்திர கொள்றதுக்கு என்ன மாதிரி செய்திருக்கணுமோ. ஐயோ பாருங்க எப்படி இருக்குண்டு. எனக்கு அந்த ப்ளூ பீச் ஐலாண்ட் தான் வந்து ஞாபகம் வருது. நாளைச்சா மண்ணாக இருக்க வேண்டிய இதெல்லாம் கல்லாக இருக்குது. என்ற கடவுளே, இதாக பாருங்க, இதுதான் சீக்ரெட் பீச்சாக இருக்கணும். இதான் நான் ஃபோட்டோக்கள் எல்லாம் பார்த்துருக்கிறேன். ஒரு அமைதியான இடம். வெள்ளைக்காரங்கள் வந்து தனியாக குளிக்கிற இடம் இலங்கையை பொறுத்த மட்டும். எப்படி இருக்குன்னு பாருங்க. அண்ணாவை காணையில் அவர் வேற எங்கேயோ மாறி போயிட்டார் போல இருக்குது. அதில் போகலான்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த அலைகளை பாருங்க. இல்லை சர்ஃபிங் செய்யறதுக்கு சரி, ஆறாவது தவறுக்கு இவர் விழுந்தமா இருந்தால் வாழ்க்கையில் எங்களை கண்டுபிடிக்கிற அளவுக்கு எங்கேயாவது கொண்டே சேர்த்துரும். அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருக்குது இந்த அலைகள் எல்லாமே. இதில் உங்களுக்கு பாக்கைகளே தெரியுமா நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த தொங்கலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூபி மாதிரி ஒன்று இருக்குது பாருங்க. இதெல்லாமே உண்மையிலுமே எந்த ஒரு வீடியோக்குள்ளையுமே நான் பார்த்ததில்ல. நல்லா இருக்கு உண்மையிலுமே, சூப்பராக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. முதலாவது இதுலேருந்து அண்ணா தேடி கண்டுபிடிப்போம். அதோட வந்து இங்கே வந்து நைட்ல எல்லாம் பார்ட்டி நடக்கிறது போல இருக்குது பாருங்க. பியர் டின்னுகளை தான் கட்டி தொங்க விட்டுருக்கணும். வெள்ளையில எல்லாம் வந்து இரவில் பார்ட்டி பண்ணிட்டு போயிடும் போல இருக்கு. மண் வந்து அரபரமா புதைக்குது காய்ஸ். அதை இல்லாட்டி இதுலேருந்து ஏறி போய் தான் நான் கண்டுபிடிக்கணும் போல இருக்கு. சரி, இதுக்குள்ளேயாவது இருக்கிற ரெண்டு எனக்கு தெரியல. ஒரு ஒரு செக்டராக வந்து பிரிச்சிருக்கணும். அது சரி, வாய்ப்பே இல்லை ராசா. எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே ஃபுல்லாகவே கல்லுகள் தான் இந்த இடத்துல. உங்களுக்கு பார்க்கல தெரியும் சார் எப்படி இருக்குன்னு. நான் தான் மாறி போயிட்டேன் அண்ணா, அதால் போய் தான் கண்டுபிடிக்கணும் போல இருக்கு. வேற லெவல் லொக்கேஷன். அண்ணா வாவ், இதுக்குள்ள பாருங்களேன். இந்த துண்டை உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, இதுக்குள்ள எப்படி இருக்குன்னு. வாவ், உண்மையிலுமே சூப்பரான ஒரு இடம். சரி, இப்போ நான் இதில் நின்றுட்டு அண்ணா கடிச்சுனா அண்ணா சொன்னார் எங்கேயோ பீச்சில் நிற்கிறேன்ட்டு. அதால் வேறு வழி தெரியலை. இந்த இடத்துல நாங்கள் ரவுண்ட் ஷாட் எடுப்போம். இப்போ ரவுண்ட் ஷாட் 1 2 3.
சரி, இப்போ வந்து ரோன் ஷோட்டை பார்த்துருப்பீங்க. உண்மையிலுமே இந்த இடம் வந்து அவ்வளோ ஓடி வருது. அதுவும் அந்த ஹோட்டல் சொல்ல விதையில் நாங்கள் எந்த காரணத்துக்கு எழுப்பினோமோ அதை கண்டுபிடிச்சிட்டோம். அண்ணா வந்து இடது பக்கத்தில் நிற்கிறேன். அதோட வந்து இப்போ வந்து இந்த வேவ்ஸ் வாட்சிங்குக்கு வந்து இங்கே போட் போகும். ஆனால் உண்மையிலுமே பயங்கரமானது. நிறைய பேர் இங்கே போய் எடுத்து ஏழாவது மயக்கத்தெல்லாம் வருவேன். அவ்வளோத்துக்கு நிறைய அலைகள் இருக்கும். அந்த இடத்துல தான் நாங்கள் டோல்ஃபின் வேவ்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நான் அந்த போட் போகுது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். என்ன கொடுமை, நான் காட்டுவேன்ட்டு பார்க்க இந்த நேராக இருக்கிற கல்லுக்குள்ளே வந்து மறைஞ்சு போயிட்டு அப்படியே சூம் பண்ண சரியாக வருமான்னு நிற்கிற வழியில் அந்த பாருங்கள், வெள்ள போட் ஒன்று வருது. பெரிய போட். இது நார்மலாக போகிற எங்கட போட்டுகள் மாதிரி இல்லை, பெரிய போட்டில் தான் கூட்டி கொண்டு போயிடும். எந்த ஒரு நம்பிக்கையில் இருந்து போயினும் தெரியும். இங்கே பாருங்கள், இவ்வளோ ஆக்ரோஷமான அலைகளுக்கு மத்தியில் போய் கொண்டிருக்கிறோம்டா பாருங்கள் எப்படி இருக்குமெண்டு. சும்மா பேத்தனமாக இருக்கும். கொஞ்சம் பாருங்கள் தண்ணி எப்படி ஒழுகுதுன்னு. சரி, இப்போ அண்ணா நிற்கிற இடத்துக்கு எப்பவும் ஏண்டா இருக்குது. சூரியன் உதயத்தோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருப்பேன். ஒரு மாதிரி ஆக்கள்கிட்ட விசாரிச்சு விசாரிச்சு சரியான இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணா தானே இன்னும் காணையில் எல்லாமே பார்ட்டி பண்ணுற இடங்களாக தான் இருக்கு. இங்கால இல்லை பார்க்க உங்களுக்கு தெரியும் இப்படியான ஒரு இடமா இருக்குண்டு. இல்லை தான் இங்கேயோ ரோட் சைடில் அண்ணாவையும் பார்த்து ஞாபகம் எனக்கு. என்ன, நான் இதுக்கு முதல் போன இடம் எனக்கு நல்லா பிடிச்சிருந்த மாதிரி இருந்தது. இதை பாருங்க எப்படி இருக்கண்டு. அந்த நிற்கிறார் அண்ணா, கண்டுபிடிச்சிட்டேன். நான் பெருசாக இல்லை இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்கால நெருப்பாக இருக்குது. ஆனால் இதையும் பார்த்து பார்த்தீங்கன்னா கூட்டுறாங்க. எப்படியான ஒரு மைண்ட் செட் இருக்கும். இல்லை இந்த துண்டை பாருங்க, ப்ளூ நம்பர் ஸ்னோக்லிங் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். ஆனால் இந்த இடம் வந்து பார்க்கல எனக்கு அந்த ப்ளூ பீச் ஐலாண்ட் அதுதான் ஞாபகம் வருது. இப்படி இஞ்சால பக்கத்தை பாருங்க அப்படி இருக்குண்டு. நிறைய விஷயங்களை வந்து புதுசாக இது பாருங்க, அந்த மிர்சா மாதிரியே இருக்குது. சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட் நல்லா இருக்குது. அப்படியே இந்த இடது பக்கத்தில் தான் சிகரெட் பீச்சுக்கான அடையாளமான சில இடங்கள் எல்லாம் இருக்குது. கூகுளில் பார்த்த வரைக்கும் இப்போ இதில் பாருங்க நல்லா இருக்கு உண்மையிலுமே. இந்த கலரை பாருங்களேன், இவ்வளோ நேரம் இருட்டாக இருந்தது, இப்போ வந்து இப்போ பளிச்செண்டு வருது. இப்போ இதுக்கு பிறகு வந்து அங்கே அலைய ஒரு சில மரங்களை பார்த்து வச்சிருக்காரு போல இருக்கான்னா. ஆனால் இவர் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சில சில ஆங்கிள்களை பார்த்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறார். நல்லா இருக்குது. நாங்கள் இந்த ஒரு சும்மா பேசிக்காக யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. வந்து ஒரு பீச் ஏரியா தான் போல இருக்குது. பீச் ரெஸ்டாரண்ட் ஏரியா தான் எல்லாமே. தென்னை மரங்கள் விழுந்ததை வைத்து ஷூட் ஒன்று எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வழிக்கிட போகிறோம். இதுலேருந்து அப்படி எல்லா பக்கத்தாலையும் நாங்கள் வழியில் போகலாம். ஆனால் இந்த இடத்த மட்டும் மேப்பில் பார்த்து சட்டியான லொக்கேஷனில் வந்து கேட்டால் சரி. போய்க்கல ரக்கம் ஜாலியாக போயிடும், வரைக்கல ஏத்தம் சம்பவம். சரி, இப்போ மேலே வந்துட்டோம். உண்மையிலுமே வந்து நல்ல ஒரு இடமா இருந்தது. நேற்று வந்து மிரிசாலைன்றது நல்ல அனுபவமாக இருந்தது. இன்றைக்கு இதில் இருந்து பார்த்தீங்கன்னா துருவா ஹைவேல ஏற்றி அப்படியே நான் வவுனியா அண்ணா வந்து யாழ்ப்பாணம் போகிறார். அவருக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் இருந்து ஹைவேல போகிறது வந்து வளமையான ஒரு விஷயம். அதால் நான் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் மேலே கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய். வேர்வை சிந்தி உழைக்கும் உழைப்பாளி.